Praise the Lord. மீண்டும் உங்களை இந்த காலை நேரத்தில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சுகமாக இருக்கிறீர்கள் என்று சொல்லி நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் ஒரு வசனத்தை நாம் தியானிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் இருபத்தி இரண்டாவது அதிகாரத்துல முப்பத்தி ஏழிலிருந்து நாற்பது வரை வாசிக்கும்போது இங்கே சொல்லப்பட்டிருக்கிற வசனம், இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இது முதலாம் பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவ் இரண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணம் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கியிருக்கிறது என்றார். ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, நம்மளை படைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல நமக்காக ஜீவனை கொடுத்த, பரலோகத்தை விட்டு பூமிக்கு இறங்கி வந்து நமக்காக பாடுபட்டு சிலுவைக்கு போய் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் உயிரோடு இருக்கிற அந்த இயேசு கிறிஸ்துவினிடத்துல நீங்க அன்பு கூறும்போது, அதாவது அவரை நேசிக்கும் போது, அவர் மேல நீங்கள் அன்பு வைத்து அவருடைய கட்டளைகளையும் அவருடைய கற்பனைகளையும் நீங்க கீழ்ப்படிந்து நடக்கும்போது ஆண்டவர் நமக்கு அநேக ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். இந்த ரகசியங்கள் நமக்கு புரிவது கிடையாது. ஆனா நீங்க தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்ளும் போது உங்களுக்கு என்னென்ன ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறார் தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, யாத்திராகமம் இருபதாவது அதிகாரத்துல ஆறாவது வசனம் சொல்லுது, ஆயிரம் தலைமுறை மட்டும் நமக்கு ஆண்டவர் இரக்கம் பாராட்டுவாராம். அப்படின்னா நம்ம மேல இருக்கிற பாவம், நம்ம மேல இருக்கிற சாபம், நம்ம மேல இருக்கிற தரித்திரம் எல்லாத்தையும் கர்த்தர் முறியடித்து விட்டு நம்ம மேல, நம்ம குடும்பத்து மேல, நம்ம பிள்ளைங்க மேல, பிள்ளைகளுடைய பிள்ளைங்க மேல ஆயிரம் தலைமுறை இரக்கம் செய்வாராம். எவ்வளவு பெரிய ஒரு மகிமையான தெய்வம் பாருங்களேன் அவரு. அந்த ஆண்டவரை நீங்க நேசிங்க, உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பார். ரோமர் எட்டாம் அதிகாரத்துல இருபத்தி எட்டாவது வசனம் சொல்லுது, சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவா மாற்றுவாராம். அப்படின்னா நம்ம வாழ்க்கையில வருகிற ஒரு தீமை, ஒரு நஷ்டம், ஒரு இழப்பு, ஒரு கண்ணீர், ஒரு கவலை, ஒரு பாரம், ஒரு போராட்டம், இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நன்மையா கர்த்தர் மாத்துவாராம். அப்படின்னா எவ்வளவு பெரிய ஒரு மகிமையான ஆண்டவர் பாருங்களேன். மூன்றாவது, நீங்க உபாகம புஸ்தகத்துல முப்பதாவது அதிகாரத்துல இருபதாவது வசனத்தை வாசிக்கும் போது நமக்கு ஜீவனையும் தீர்க்காயுசையும் அவர் கட்டளையிடுறாராம். இன்னைக்கு அநேகர் பாதி வயசுல மரித்து போறாங்க.
பிறந்த குழந்தை மரிச்சு போயிடுது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீங்க ஆண்டவரிடத்துல அன்பு காட்டிட்டீங்கன்னு வச்சுக்கலேன், அவர் உங்களுக்கு ஜீவனை தீர்க்காயுச ஆண்டவர் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிறாரா. ஜீவனை தீர்க்காயுசும் கொடுக்கிற ஆண்டவர் மீதியான நன்மை நமக்கு தராம விட்டுருவாரா? நிச்சயமா தருவாருங்க. அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நேசிங்க. அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மேல நீங்க அன்பு வைத்து அவருடைய கட்டளைகளை, அவருடைய நியமங்களை, அவருடைய காரியங்களை நீங்க கடைபிடிச்சு பாருங்களேன். நீங்க ஆசீர்வாதமா இருக்கிறது மாத்திரம் இல்லை, உங்க பிள்ளைங்களையும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் ஆசீர்வாதமா கடவுள் வச்சிருப்பாராம். சகலமும் நன்மைக்கு எதுவா நடக்குமா. ஜீவனையும் தீர்க்க ஆயுசையும் கர்த்தர் கொடுப்பாராம். பூரண வயது உள்ளவர்களா இருந்து நீங்க நித்தியத்துக்குள்ள கடந்து போகும்படி இயேசு உங்களுக்கு உதவி செய்வாரா. ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல தெய்வமே, இந்த நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை பொழுதுக்காக நன்றி செலுத்துகிற ஐயா. என் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல அன்பு கூறும் போது இவ்வளோ நன்மையை நீங்க வச்சிருக்கிறீங்கப்பா. இந்த நன்மைகளை இதை கேட்கிற பிள்ளைங்க பெற்றுக்கொள்ள இயேசு உதவி செய்யும். தாழ்த்தி ஏசப்பா கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். தொடர்ந்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.